Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை கடமைகள், அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்கும் பார்த்தோம்னா நம்ம டாபிக் 2 வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் வந்து நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துட்டேன். அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அது அந்த கொஸ்டினும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அந்த அடிப்படை உரிமைகளில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், போய் பாருங்கள். ஸோ இன்றைக்கி அடிப்படை கடமைகளும் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளும் இது ரெண்டும் பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த டாபிக் 2 வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அடிப்படை கடமைகள், ஃபஸ்ட்டு அடிப்படை கடமைகளை பற்றி பார்த்துருவோம். இந்திய அரசியலமைப்போட அடிப்படை கடமைகள் பார்த்தீங்கன்னா USSR, அதாவது முன்னாள் சோவியத் யூனியன் அரசியலமைப்போட தாக்கத்துல வந்து சேர்க்கப்பட்டதாகும். 1976ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டியை அமைத்து அடிப்படை கடமைகள் குறித்து ஆராய பரிந்துரை செய்தது. ஸோ எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1976ஆம் ஆண்டு. என்ன கமிட்டி அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சி சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி. ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், இதெல்லாம் வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அடிப்படை கடமைகள் குறித்து ஆராய வந்து பரிந்துரை செய்தது. அக்கமிட்டி பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்ய பரிந்துரைத்தது. அதன்படி 1976ஆம் ஆண்டு 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி நமது அரசியலமைப்பின் குடிமக்களின் பொறுப்புகள் வந்து சிலவற்றை வந்து சேர்த்தாங்க. 1976ஆம் ஆண்டு எந்த சட்ட திருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தம். ஸோ இந்த 42வது சட்ட திருத்தத்தின்படி நம்மளுடைய அரசியலமைப்பு வந்து குடிமக்களுடைய பொறுப்புகள் வந்து சிலவற்றை சேர்த்தாங்க. ஸோ இவ்வாறு சேர்க்கப்பட்ட பொறுப்புகள்ல நம்மளுடைய இந்த அடிப்படை கடமைகளும் பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் வந்து சேர்க்கப்பட்டது. ஸோ இந்த சட்ட திருத்தம் வந்து அரசியலமைப்பின் பகுதி 4A என்ற ஒரு புதிய பகுதியை வந்து சேர்த்தாங்க. இந்த புதிய பகுதி பார்த்தீங்கன்னா 51A அப்படிங்கிற ஒரே ஒரு பிரிவை மட்டும் கொண்டதா இருந்துச்சு. ஸோ இந்த சட்ட திருத்தத்துல பகுதி 4A அப்படிங்கிற ஒரு புதிய பகுதியை வந்து சேர்த்தாங்க. இந்த பகுதி பார்த்தீங்கன்னா 51A அப்படிங்கிற ஒரே ஒரு பிரிவை மட்டும் கொண்டதா வந்து இருந்துச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா முதன்முறையாக குடிமக்களின் 10 அடிப்படை கடமைகளை விளக்கும் குறிப்பிட்ட சட்ட தொகுப்பா வந்து இந்த அடிப்படை கடமை வந்து இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு பட்டியலில் பார்த்தீங்கன்னா 100 துறைகள், மாநில அரசு பட்டியலில் 61 துறைகள் மற்றும் இரண்டுக்கும் பொதுவான பொது பட்டியலில் பார்த்தீங்கன்னா 52 துறைகள் வந்து மாற்றப்பட்டிருந்துச்சு. ஸோ 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட இந்த 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்த மாநில பட்டியல் இருக்கு இல்லையா, ஸோ இந்த மாநில பட்டியலிருந்து 5 துறையை வந்து பொது பட்டியலுக்கு வந்து மாத்துனாங்க. ஸோ அது என்னென்ன அந்த 5 துறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்குகளை வந்து பாதுகாத்தல் மற்றும் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்ற அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களுடைய நீதி நிர்வாகம் ஆகியவை பார்த்தீங்கன்னா இந்த 5 துறைகள் ஆகும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு வந்து 5 துறைகள் வந்து மாற்றப்பட்டுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து அடிப்படை கடமைகளில் உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இந்திய அரசியலமைப்பு விதி, அதாவது 51A இருக்கு இல்லையா, ஸோ எதை பற்றி குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமையை பற்றி தான் குறிப்பிடுது. அடிப்படை கடமைகள் பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்போட விதி வந்து 51A. சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களை அனுமதிக்கும் அரசியல் அமைப்பு விதி பார்த்தீங்கன்னா விதி 30. அடிப்படை கடமைகளோடு தொடர்புடைய வழக்கு என்ன வழக்கு அப்படின்னா மினர்வா மில் வழக்கு. அடிப்படை கடமைகளோடு தொடர்புடைய வழக்கு மினர்வா மில் வழக்கு. அரசியலமைப்பில் எந்த பகுதி அடிப்படை கடமைகள் பற்றி கூறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4A. குடிமக்களுடைய அடிப்படை கடமைகள் பற்றி விளக்கும் அரசியல் அமைப்பு திருத்தம் 42வது சட்ட திருத்தம். குடிமக்களின் அடிப்படை கடமைகள் பற்றி விளக்கும் அரசியலமைப்போட திருத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது பகுதி 4A. இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் எந்த பகுதியில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது? 4Aங்கிற பகுதியில தான் வந்து இந்த அடிப்படை கடமைகள் அப்படிங்கிற ஒரு பகுதி வந்து எடுத்துரைக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி அடிப்படை கடமைகள் குறித்து விளக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4A. அரசியல் சாசன சட்டத்தில் பின்வரும் எதன் சிபாரிசுபடி அடிப்படை கடமை வந்து சேர்க்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வரன் சிங் குழு. அடிப்படை கடமைகள் மீதான வர்மா கமிட்டி ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1998. நமது அடிப்படை கடமைகள் டேஸிடமிருந்து பெற்றோம். ஸோ நம்மளுடைய அடிப்படை கடமைகள் பார்த்தீங்கன்னா ரஷ்ய அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது. ஸோ அடிப்படை கடமைகளை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக வந்து நிறையா கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதாவது இதே கொஸ்டின் தான் திரும்ப திரும்ப கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இவ்வளோதான் முக்கியமான கொஸ்டின். ஸோ இதை மட்டுமே வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். இந்த அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 4 சட்டப்பிரிவு 36லேருந்து 51 வரை வந்து தரப்பட்டுள்ளது. ஸோ அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் வந்து பகுதி 4ல சட்டப்பிரிவு 36லேருந்து 51 வரை தரப்பட்டுள்ளது. 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட இந்த 86வது அரசியலமைப்பு சட்ட 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்திய அரசியலமைப்பில் பார்த்தீங்கன்னா பிரிவு 45 வந்து திருத்தப்பட்டு பிரிவு 21Aவின் கீழ் வந்து தொடக்க கல்வி அடிப்படை உரிமையா வந்து சேர்க்கப்பட்டுச்சு. ஸோ பிரிவு 45 வந்து திருத்தப்பட்டு பிரிவு 21Aவின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையா வந்து சேர்க்கப்பட்டுச்சு. தொடக்க கல்வி பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமையா வந்து சேர்க்கப்பட்டுச்சு. ஸோ என்ன பிரிவு அப்படிங்கிறதையும் நல்லா பார்த்துக்கணும், என்ன சட்ட திருத்தம் அப்படிங்கிறதையும் நல்லா பார்த்துக்கோங்க. அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த திருத்தம் மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வியை 6 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு வழங்க அறிவுறுத்துகிறது. ஸோ இந்த திருத்தமானது பார்த்தீங்கன்னா மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வி இருக்கு இல்லையா, ஸோ அந்த கல்வி பார்த்தீங்கன்னா 6 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு வழங்க அறிவுறுத்துகிறது. ஸோ இப்போ அரசு நெறிமுறை கோட்பாடுகளில் உள்ள ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பற்றி பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்டது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 31, 1992. ஸோ இதில் புக்கில் இல்லாத கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸும் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்திய அரசியலமைப்பில் அரசு கொள்கையினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் இடம்பெற்றுள்ள விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதி 36லேருந்து 51. அம்பேத்கரால் இந்திய அரசியலமைப்பின் இதயமும் உயிரும் என வர்ணிக்கப்பட்ட அடிப்படை உரிமை எதுன்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. ஸோ இந்த அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை தான் வந்து இதயமும் உயிருமா வந்து வர்ணிக்கப்பட்டது. ஸோ யாரால அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கரால. எது நவீன கால அரசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் நல அரசு தான் நவீன கால அரசாகும். குறைந்தபட்ச கூலி சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1948. வன பாதுகாப்பு சட்டம் ஏற்படுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1980. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1972. ஸோ இது வந்து வன பாதுகாப்பு சட்டம், இது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். ஸோ கன்ஃபியூஸ் ஆகாம இந்த ஆண்டெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. எந்த சட்ட விதி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மேம்படுத்துதல் மேலும் காடுகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு பற்றி கூறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 48A. அறிவுறுத்தல் கருவி என்று அழைக்கப்படுவது அரசு வழிகாட்டு நெறிமுறை. ஸோ அரசின் வழிகாட்டு நெறிமுறையை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அறிவுறுத்தல் கருவி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்திய அரசியலமைப்பின் அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கை ஒரு உன்னதமான பண்பு என்று கூறியவர் யாருன்னா அம்பேத்கர். அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் இந்தியாவில் சட்டமாக்கப்பட்ட ஆண்டு 1955. அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அரசின் வழிகாட்டு நெறிமுறை கொள்கை உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி 4. எந்த மாசு கட்டுப்பாடு மற்றும் தடுத்தல் சட்டத்தின்படி இரைச்சல் காற்று மாசுபடுவதான வரையறுக்கப்பட்டுள்ளது அப்படின்னா மாசு சட்டம் 1981 பிரிவு 2A. அரசமைப்பு விதிகளில் எந்த ஒன்று 6 வயது குழந்தைகள் அடையும் வரை அவர்களுக்கு கவனிப்பும் கல்வியும் அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு கூறிய ஆர்டிக்கல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 45. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அரசு குழுவினை நெறிப்படுத்தும் கோட்பாடுகள் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி 4.
அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயர்லாந்து அரசியலமைப்பு. ஸோ இதுவும் முக்கியமான கொஸ்டின், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடு எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா அயர்லாந்து அரசியலமைப்பு. அரசின் கொள்கையை வழி செலுத்தும் நெறிமுறைகள் எடுத்துரைக்கும் உறுப்புகள் ஆர்டிகல் 36 to 51. வழிகாட்டு நெறிமுறைகள் எம்முறையில் வகைப்படுத்தப்படுது அப்படின்னா சமதர்மம், காந்தியம் மற்றும் தாராள கொள்கை. ஸோ இந்த ஆர்டர் வைஸ் நல்லா கரெக்டாக படிச்சுக்கோங்க, அதை மாற்றி எழுதிடக்கூடாது. இந்திய அரசியலமைப்பின் மக்கள் நல அரசு பற்றிய சிந்தனையை உள்ளடக்கிய பகுதி பகுதி 4. அனைவருக்கும் பொதுவானதாக குடிமையியல் சிவில் சட்டம் என்பதை எதன் மூலமாக அடையலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு வழிகாட்டு நெறிமுறை மூலமா வந்து நம்ம அடையலாம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த அரசு நெறிமுறை எழுத்து கோட்பாடுல இவ்வளோதான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல வந்து கேட்ட கொஸ்டின். ஸோ இதெல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான், இதையுமே விட்டுறாதீங்க, எல்லாத்தையுமே வந்து ஒரு தடவை நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள், அரசு நெறிமுறை எழுத்தும் கோட்பாடுகள். ஸோ அது எக்ஸ்பிளனேஷன் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்டோம். ஸோ இந்த டாபிக் 2வையும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளுடைய இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.